ஒருத்தர் ஷிர்கை விட்டும் ஷிர்கு செய்யக்கூடிய மக்களை விட்டும் விலகி இருப்பது இது ரொம்ப அவசியம். ஏனென்றால் அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், கத் கானத் லக்கும் உஸ்வத்துன் ஹஸனத்துன் ஃபி இப்ராஹீம வல்லதீன மஅஹு இஸ் காலு லிகௌமிஹிம் இன்னா புரஆஉ மின்கும் வமிம்மா தஅபுதூன மின் தூனில்லாஹி கஃபர்னா பிக்கும் வபதா பைனனா வபைனக்குமுல் அதாவத்து வல் பக்தாஉ அபதன் ஹத்தா துமினு பில்லாஹி வஹ்தஹ். உங்களுக்கு இப்ராஹீமிடம் இருந்தும் அவருடைய தோழர்களிடத்தில் இருந்தும் ஓர் அழகிய முன்மாதிரி இருக்கின்றது. அதாவது அவர்கள் தங்கள் சமூகத்தாரிடம் தெளிவாக கூறிவிட்டார்கள். என்ன சொன்னாங்களாம்? உங்களை விட்டும் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கின்ற நீங்கள் வணங்குகின்ற கடவுள்களை விட்டும் நாங்கள் திண்ணமாக விலகிவிட்டோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய தோழர்களும் தங்களுடைய மக்களிடம் சொன்ன வாக்கியம் இது. உங்களை விட்டு விலகி கொண்டோன்னு சேர்த்து சொல்றாங்க. அப்படின்னா அவங்க நீங்கள் வணங்குகின்ற தெய்வங்களை மட்டும் நாங்கள் விலகி விட்டோம்னு சொல்லலை, அவங்களே விட்டு விலகி கொண்டாங்க. அப்ப இது ரொம்ப முக்கியமானது. இதை முன்னுதாரணமா அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். மிக அழகான முன்னுதாரணம் சொல்றான். அப்ப முஸ்லீமா இருக்கக்கூடியவங்க பின்பற்ற வேண்டிய முன்னுதாரணம் உஸ்வத்துன் ஹசனால இது இருக்குது. எது? ஷிர்கையை விட்டு விட்டு விலகுவது இல்லை, ஷிர்கு செய்பவர்களை விட்டு விலகுவது. ஆகவேதான் அஹ்லு சுன்னா சலஃபி உலமா இதை மிக முக்கியமா வலியுறுத்தி கொண்டே இருப்பாங்க. இதுதான் நம்முடைய அகீதால அஹ்லு சுன்னாவுடைய கொள்கைகள்ல மிக முக்கியமான ஒரு கொள்கை அல் வலா வல் பராவுடைய கொள்கை. அல் வலா என்று சொன்னா நெருக்கம் கடைபிடிப்பது, அல் பரா என்று சொன்னா வெறுத்து விலகுவது. அப்போ tawheed ஐ கொண்டு அல்லாஹ்வை வணங்குவதை கொண்டு அவனிடம் நெருக்கம் கடைபிடிப்பதை கொண்டு நாம் அவனையே வணங்கக்கூடிய அவனுக்கு கீழ்ப்படிந்த நல்லவர்களிடம் நெருக்கம் கடைபிடிக்கணும், சுன்னாவின் மக்களிடம் நெருக்கம் கடைபிடிக்கணும். இன்னொரு பக்கம் tawheed க்கு முரணா ஷிர்கு செய்வதை கொண்டும் ஷிர்கு செய்வோர்களாக இருக்கிறார்களே அவர்களை கொண்டு நம்ம முற்றிலும் விலகி இருக்கணும். ஷிர்கை விட்டு விலகணும், ஷிர்கு செய்பவர்களை விட்டு விலகணும். இதுதான் பரா. இதுல வழிகட்ட போக்கில் இருக்கிற அத்தனை பேரை விட்டு விலகி கொள்ளணும். ஏன்னா அவங்களோட கலந்தோம்னா அவங்களுடைய குணாதிசயங்கள், அவங்களுடைய கொள்கைகள், நம்பிக்கைகள், அவங்களுடைய போக்குகள் நம்மிடம் தொற்றிக்கொள்ளும். அவங்கள மாதிரியான தன்மைகள் நம்மிடம் வர ஆரம்பிச்சிடும். அதனால உலமா இந்த விஷயத்துல இந்த அகீதாவை, இந்த கொள்கையை நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க, அல் வலா வல் பரா அப்படிங்கிற கொள்கை. ஆகவே தான் இங்கே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமும் அவங்களை ஈமான் கொண்டவங்களும் தங்களிடம் இருக்கக்கூடிய மக்களிடம் சொன்னாங்க, உங்களை விட்டும் நீங்கள் வணங்கக்கூடிய பொய்யான இந்த தெய்வங்களை விட்டும் நாங்கள் விலகி கொண்டோம், நாங்கள் இவற்றை நிராகரித்து விட்டோம்.
நாங்கள் உங்களை நிராகரித்து விட்டோம், உங்களுக்கும் எங்களுக்கும் நிரந்தர பகைமையும் வெறுப்பும் ஏற்பட்டு விட்டன. அப்ப இஸ்லாம் இந்த பகையையும் வெறுப்பையும் ஆதரிக்குது, இதை வலியுறுத்துது. எதுக்காக இந்த பகை, எதுக்காக இந்த வெறுப்பு? ஷிர்க்குக்காகவும் ஷிர்க்கு செய்பவர்களை விட்டு விலக வேண்டும் இருக்காகவும் தான் இந்த வெறுப்பும் பகையும். ஏன்னா இந்த வெறுப்பும் பகையில் விட்ட கலந்துருவோம். ஆகவேதான் முஷ்ரிக்குகளை விட்டு விலகி இருக்க வேண்டும். நீதியான முறையில் அவங்களுடைய கொடுக்கல் வாங்கல் நடத்தலாம், அவங்களை உளப்பூர்வமாக நேசிக்காம கண்ணியமாக அவங்கள்ட்ட பேசலாம், அதெல்லாம் மார்க்க தடை இல்லை, சரியா? ஆனால் அவங்கள உளப்பூர்வமாக நேசிப்பதை கொண்டு அவங்களுடைய மார்க்கத்தையும் அவங்களுடைய கொள்கைகளையும் மதிப்பதாகவும் அது வெளிப்பற்றக்கூடாது. அவங்களுடைய மார்க்க கொள்கைகளோடு கலந்து வாழக்கூடிய நிலையில நம்மை ஆக்கி கொள்ளக்கூடாது. அநீதியும் செய்யக்கூடாது, அவங்களுக்கும் அநீதி செய்யக்கூடாது, அல்லாஹ்வுக்கும் அவருடைய சட்டத்திற்கும் அநீதி செய்யக்கூடாது, சுன்னாவுக்கு அநீதி செய்யக்கூடாது. ஒருத்தர் ஷிர்க்கை விட்டு விலகியதோடு ஷிர்க்கு செய்பவர்களை விட்டு விலகாமல் இருந்தார்னா அவர் ஷிர்க்குக்கு போய் விழுவதற்கும் அது காரணமாகலை. ஏன்னா யாரோடு அவர் அதிகமாக பழகிறாரோ, யாரோடு அவர் அதிகமாக கலந்து உறவாடுறாரோ, அதனுடைய விளைவாக அவர் ஷிர்க்கை வந்து சாதாரணமாக நினைக்கவும், கடைசியில் அவர் அந்த ஷிர்க்கு செய்பவர்களோடு ஒத்துழைக்கவும் ஆதரவு தரவும் ஆரம்பிச்சிருவார். ஆகவே இப்ராஹிம் அவங்களுடைய மக்களும் இதில் ரொம்ப தெளிவாக இருந்தாங்க, அவங்கள ஈமான் கொண்டவங்களும் தெளிவாக இருந்தாங்க. ஆகவே தான் நிரந்தர பகையும் வெறுப்பும் உங்களுக்கும் எங்களுக்கும் நடுவே ஏற்பட்டு விட்டது. ஏக அல்லாஹ்வின் மீது மட்டும் நீங்கள் நம்பிக்கை கொள்ளும் வரை இதுதான் அப்படின்ட்டாங்க. அதான் ஈமான் கொள்ளும் வரைக்கும். அப்போ ஈமான் கொண்டாங்க என்ன செய்வோம்? அதை நம்ம விட்டுருவோம், அந்த வெறுப்பையும் பகையும் விட்டுருவோம். ஏன்னா அவங்க tawheed க்கு வந்துட்டாங்க, அல்லாஹ்வை வணங்கக்கூடிய மக்கள், அவங்களோட நம்ம கலந்துருவோம். இது 60வது சூறாவுடைய 4வது ஆயத்தாக அல்லாஹ் தாலா இதை இறக்கியிருக்கிறான். அப்போது ஷேக் சாலிஹ் அல் உசைமீன் குறிப்பிடுறாங்க, இஸ்லாமிய மார்க்கத்துடைய 3 நிலைகளையும் இங்கே இமாம் சொல்லியிருக்கிறாங்க. அது அல் இஸ்லாம், ஈமான், இஹ்சான். அதுதான் இதற்குரிய ஆதாரம். ஏற்கனவே நம்ம படித்திருக்கிறோம் ஒரு முக்கியமான ஹதீஸ். என்ன ஹதீஸ் அது? ஹதீஸ் ஜிப்ரீல். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் ஜிப்ரீல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிப்ரீல் ஒரு மனித வடிவத்தில் வந்து கேள்விகளை கேட்டாங்க. இஸ்லாம் பற்றி எனக்கு சொல்லுங்கள், ஈமானை பற்றி எனக்கு சொல்லுங்கள், இஹ்சானை பற்றி சொல்லுங்கள். அப்போ ரசூலுல்லாஹ் எதை என்ன குறிப்பிட்டாங்களோ அதுதான் இஸ்லாம், ஈமான், இஹ்சானுடைய தூண்கள், அடிப்படைகள். புரியுதா? அப்போ அதைத்தான் தீன் என்று சொன்னாங்க. ஏன்னா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் வந்த நோக்கம் என்ன? இன்னஹு ஜிப்ரீல் ஆதாக்கும் யுஅல்லிமுக்கும் தீனக்கும்.
அவர்தான் ஜிப்ரீல். அவர் உங்களுக்கு உங்களுடைய தீனை கற்றுக் கொடுப்பதற்காக வந்தார். அப்படின்னா இஸ்லாமிய தீன், தீனுல் இஸ்லாம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா இஸ்லாம், ஈமான், இஹ்சான், இதுதான். இதுக்குள்ள எல்லாமே அடங்கிடும். இஸ்லாமுடைய எல்லா அம்சங்களும், தீனுடைய எல்லா அம்சங்களும் இதுக்குள்ள அடங்கிடும். அப்போ இந்த மூன்று படிநிலைகள் இருக்கு இல்லையா, இந்த மூன்றுக்கும் இருக்கக்கூடிய தூண்களையும் அடிப்படைகளையும் நாம் விளங்கி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத ஷேக் உசைமீன் இங்க அந்த ஆதாரத்தை நினைவூட்டி நம்ம குறிப்பிடுறாங்க.